அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
Sound sound.
வாசிப்பது எப்படி? இந்த புத்தகத்திலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னதுன்னா, இதெல்லாம் நான் புக்கு படித்ததே இல்லை. இதில் இந்த இதில் எதுக்கு வாசிக்கணும்னு எனக்கே ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்போ இதில் ஒரு தலைப்பு, ஏன் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு தலைப்பு இருந்துச்சு. அதில் ஒரு இந்த ஆத்தர் செல்வேந்திரன் அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்குறார். அவர் ஸ்டூடெண்ட் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, நான் நல்லா தானே இருக்கேன், நான் எதுக்கு வாசிக்கணும்? எனக்கு இப்போ நல்லா இருக்கேன், ஃப்ரீ ஃபயர் விளாட்றேன், இன்ஸ்டாகிராம் விளாட்றேன், ஜாலியாக தானே இருக்கேன், எதுக்கு படிக்கணும் என்கிறது ஒரு கேள்வி அவர்கிட்ட எழுப்பும்போது அது நல்ல கேள்வி தான். ஆனால் அதுக்கு அந்த ஆத்தர் என்ன பதில் சொன்னார்னா, இது நல்ல இதுதான், ஆனால் இப்போ நீங்கள் இருபது வயசு இருக்கீங்க, உங்களுக்கு வீட்டில் சாப்பாடு போடுவாங்க. அறுபது வயசு வரை வீட்டில் விற்று கூட உங்களுக்கு சாப்பாடு போடலாம். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக கூமுட்டையாக இருக்கிறதுக்கு எதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ஒரு இது நான் உணர்ந்தேன். நானும் அப்படி தான் இருந்தேன். இதுவரை நான் புக்கு வாசித்தது இல்லை, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு புக்கு, வாசிப்பது எப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு ஸ்லோகம் சொன்னார். அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு எனக்கு இந்த புக்கு வாசிக்கும்போது. எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு இது போர் அடிச்சிச்சு, அது ரெண்டு தான் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துச்சு. கூமுட்டையாக இல்லாமல் இருப்பதற்கு நீ படித்து தான் ஆக வேண்டும் ராஜா என்ற ஒரு ஸ்லோகன் தான் எனக்கு அது ஒரு ஸ்டார்டிங் இதாக இருந்துச்சு, அது ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு தலைப்பு, தமிழகம் மட்டும்தான் இப்படி உள்ளதா என்கிற ஒரு கேள்வி. டேட்டா அனாலிசிஸ் பண்ணும்போது, அதாவது யா யார் யாரெல்லாம் புக்கு படிக்கிறாங்க இந்த உலக இந்த வேர்ல்டு வைடில் யார் யார் எந்த கண்ட்ரி ரொம்ப புக்கு படிக்குதுன்னு ஒரு அனலைஸ் பண்ணும்போது, அது அமெரிக்காவோ ஜப்பானோ சைனாவோ இந்த மாதிரி கண்ட்ரியில், அது நம்ம இந்தியா தான். ஒரு வாரத்துக்கு நான் பத்து மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாசிக்கிறதுக்காக அவங்க செலவழிக்கிறாங்க. ஆனால் இந்த கணக்கீடில் மாணவர்களோ கல்லூரி மாணவர்களோ யாருமே வரமாட்டாங்க. அவங்க படிக்கிறதுக்கு இது பண்ணி ஏகப்பட்ட முயற்சிகளை எடுத்து இப்போ வருஷந்தோறும் எண்பது சதவீத மாணவர்களும் ஐம்பது சதவீத கல்லூரி பெரியவர்களும் வருஷத்துக்கு ஒரு ஒரு புக்காச்சு படிச்சிடுவாங்க. அதுக்கடுத்த தலைப்பு என்னென்னா, இப்போ நம்ம எல்லாருமே வேலைக்காண்டி தான் நம்ம இது ரொம்ப இது பார்க்குறோம். அதில் ஒரு தலைப்பு கொடுத்தது எனக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதில் ஒரு நெப்போலியன் கதையை பற்றி ஒன்று சொல்லியிருப்பான். நெப்போலியன் ஒரு முன்னொரு காலத்தில் அவர் சின்ன பிள்ளையா என்னோடய பருவத்தில் இருக்கும்போது அவர் ஒரு கல்லூரி போர்க்கலை இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அது ஒரு போர்க்கலை பள்ளி கொடுக்க கற்றுக் கொடுக்குற ஒரு கல்லூரியில் அவங்க எல்லோரும் இருக்காங்க. ஹாஸ்டலில் தங்கி எல்லோரும் படிக்கிறாங்க. எல்லாருமே போர்க்கலை கலந்துட்டு ஃப்ரீ டைமில் எல்லோரும் ஊர் சுற்றிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் நெப்போலியன் மட்டும் ஃப்ரீ டைமில் உட்காந்து புக்கு படிப்பார் கிளாஸில்.
அப்போ வந்து ஒரு மூதாட்டி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வர ஒரு மூதாட்டி வந்து கேட்குறாங்க, நீ என்ன கொச்சா பெண்ணா அப்படின்னு. நான் வயசுக்கு வந்த பெண்ணா, வீட்டிலேயே ஏன் அதை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அது அப்படியே ஒரு வருஷம் போகுது. எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இதாகிறாங்க. நெப்போலியன் ஒரு படை தலைவராகவும் ஆகுறாரு. ஏகப்பட்ட போரில் ஏகப்பட்ட போரில் நின்று ஜெயிச்சு ஒரு அரசராகவும் ஆகுறாரு. பல வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி அந்த ப கல்வி கற்ற இடத்துக்கே போகும்போது அங்கே வயசான மூதாட்டியை திரும்பி வர சொல்கிறான். அந்த வர சொல்லி அவங்கள்ட்ட ஒன்று சொல்கிறான், இதுக்கு முன்னாடி ஒருத்தவன் புக்கு படிச்சுக்கிட்டே இருந்தான் இல்லையா, நீங்கள் கூட கொச்சா பெண்ணா என்ன வம்பிழுத்தீங்களா வயசுக்கு வந்த பெண்ணா அப்படின்ட்டு. அது நான் தான், இப்போ நான் ஒரு அரசன் ஆகிட்டேன். அங்கே இதுக்கு முன்னாடி அங்கே நின்று விளாண்டவங்க பேசினவங்க எல்லாருமே ஒரு சிப்பாயாவோ இல்லை ஒரு படை சின்ன குரூப்புக்கு ஒரு தலைவராகவோ தான் இருக்காங்க. நான் ஒரு நாட்டுக்கு அரசனாகவே ஆகிட்டேன் அப்படிங்கிறது. அதுக்கு அவர் ஒரு ஸ்லோகன் சொல்லியிருப்பார், படித்தா வேலையே நாடே கிடைக்கிது, வேலை கிடைக்காதா? அது எனக்கு ஒரு இந்த இது பாயிண்ட்டாக இருந்துச்சு, படிக்கிறதுக்கு ஒரு வேகத்தை கொடுத்துச்சு. இதில் முக்கியமானங்கிறது அந்த ஆத்தரோட பயோபிக்குங்கிற மாதிரி ஒரு கொடுத்துருப்பார். அவர் ஒரு சாத்தான்குளத்தில் பிறந்தவர். வறுமை காரணமாக ஒரு பத்தாவது வயசு பத்தாவது படிக்கும்போதே படி பள்ளி ப பருவ படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. இருந்தும் அவங்க நாளிதழ் படிக்கிற இது கொஞ்சம் கொஞ்சம் தொடர்ந்து வருது. அவர் படிக்கும்போது சின்ன அந்த வயசுலேயே அவரோட தாயார் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாளிதழ் படிக்கிறது, இந்த சின்ன சின்ன புக்கு படிக்கிறது அவருக்கு ஒரு சின்ன இதுலேருந்து அந்த வருத்தத்துலேருந்து அவர் வெளியே கொண்டு வருது. அதுக்கப்புறம் நாளிதழ் படிக்கும்போது அவருக்கு பதினெட்டு வயசுக்கு அப்புறமும் நம்ம ஓப்பன் யூனிவர்சிட்டியில் போய் படித்து நம்ம தேர்ச்சி ஆகலாம் என்கிற இது அவருக்கு தெரியுது. அதனால் அவர் படிக்க முயற்சி பண்ணுறாரு. நல்ல மா ஒரு நல்ல ரீட் பண்ணுற கே இது இருந்தனால அவர் ஈஸியாக அதில் நல்ல மார்க்கு ஃபஸ்ட்டு தேர்வில் தேர்ச்சியும் பெற்றார். அதுக்கப்புறம் தொடர்ந்து படிக்க அவர்கிட்ட வசதி இல்லைங்கிறப்ப அவர் வேலை தேடுறாரு. நாளிதழில் வந்து ஆட்படி ஒரு வேலைக்கு போகிறாரு. அறுபது பே நேரித நேர்காணலுக்கு கூப்பிட்றாங்க. அறுபது பேரில் அவர் தேர்ச்சி அடைஞ்சிட்டார். நேர்காணலில் நூறு பேர் வந்ததில் அவர் மட்டும்தான் வாசி வாசி வாசானதுனால அவர் வந்து வேலை கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏ இன்னும் நல்ல சம்பளம், கௌரவமான வேலை, இந்த மாதிரி அவங்களுக்கு படித்தனால தான் அவருக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெஸ்டர்ன் கம்பெனி இந்தியாவில் கொலாபரேட் பண்ணி ஒரு இது ஸ்டார்ட் பண்ணுறாங்க, லக்ஸரி வீடு கட்டுறதுக்கு. அது ஸ்டார்டிங் மட்டும் ஒரு ஆஃபர் மாதிரி கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. அது அவர் அந்த மேகசினில் படித்தனால அவருக்கு வந்து தெரிஞ்சு அவர் அந்த வீடு வாங்கிட்டார். அதாவது அந்த புக்கு வந்து இந்த புக்கு படிக்கிறதுனால தான் அவர் துக்கத்துலேருந்து வெளியே வந்திருக்காங்க, வேலை கிடச்சிருக்கு, கௌரவமான வேலையில் இருக்காங்க, இது எல்லாமே. அதே அவர் புக்கு படிக்கலைன்னா இந்நேரம் அவர் காலேஜ் முடிச்சிருக்க மாட்டார், வேலை நல்ல வேலை கிடச்சிருக்காது, இன்னும் சாதாரணமாக தினமும் தினம் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கில் நிறைய தலைப்புகள் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏன் இந்த புத்தகம், தமிழகம் மட்டும்தான் இப்படி உள்ளதா, வேலைவாய்ப்பு, நூல் படிப்பதன் அனுகூலங்கள், படிப்பதன் அனுகூலங்கள், இன்னும் நிறையா இருக்குது இதில் இருக்குது. இதில் சொல்ல வர கருத்தெல்லாம் என்னைய பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்படி தான் நான் உணர்ந்தேன். இது நான் மட்டும் படித்து இது பண்ண எனக்கு இது உணர்ந்த மாதிரி இன்னும் நிறையா பேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை இந்த புக்கை இன்னொரு புக்கை பற்றி உங்களோட பேச நான் வருவேன்.